Welcome to Sara with stories. ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்தில் நிறைய குழந்தைங்க படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் அந்த சின்ன கிராமத்தில் பள்ளிக்கூடம் இல்லை. அதுக்காக அந்த சின்ன கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய கிராமத்தில் பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு ரெண்டு மைல் தூரம் நடந்து போய் படிக்கிறாங்க. ரெண்டு மைல் தூரம் நடந்து போகிறது களைப்பாக இருக்கும்ல, ஆனால் அவங்களுக்கு களைப்பாக இருக்காது. ஏன்னா நிறைய கதை பேசிக்கிட்டே நடந்து போவாங்க. எந்த மாதிரியான கதைனா, ஒரு பையன் சொல்கிறான், என்னோட பெரிய ஆசை என்ன தெரியுமா, ஒரு தீ பிடிச்ச கட்டடத்தில் ஒரு குழந்தை சிக்கிகிட்டு இருக்கும்போது நான் போய் அந்த குழந்தைய காப்பாற்றிட்டு வந்தேன்னா இந்த கிராமத்தில் இருக்க எல்லாரும் என்ன ஹீரோ மாதிரி பார்ப்பாங்கடா அப்படின்னு சொல்கிறான். இன்னொரு பையன் சொல்கிறான், நம்ம ஊரில் ஆடுலாம் இருக்குல்ல, அந்த ஆட்டெல்லாம் பிடிச்சிட்டு போகிற புலி இருக்குல்ல, அதை எப்படியாவது வலை வச்சு பிடிச்சிட்டேன்னு வையேன், இந்த கிராமத்தில் இருக்க எல்லாருமே என்ன ஹீரோ மாதிரி பார்ப்பாங்கடா அப்படின்னு இன்னொருத்தன் சொல்கிறான். இன்னொரு பொண்ணு சொல்கிறா, அதெல்லாம் விடுங்க, நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த தூரத்தில் இருக்குல்ல ஒரு நிலா, அதை போய் தொட்டுட்டு வந்துட்டேன்னு வைங்களேன், என்ன தான் எல்லாரும் ஹீரோயின் மாதிரி பார்ப்பாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. அப்படி எல்லாருமே அவங்களுக்கு தோன்றதெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டே போயிட்டு வருவாங்க. அதனால் அவங்களுக்கு நேரமோ களைப்போ தெரியாது. ஆனால் பலராமன் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்தில் ஒரு சின்ன பையன் இருக்கான். அவனுக்கு இவ்வளோ தூரம் நடந்து போகிறதுக்கு சோம்பேறித்தனம். ஆனால் அவன் நல்லா படிப்பான், நல்ல உழைப்பாளி. அது நடக்கிறது மட்டும்தான் அவனுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதுக்காகவே அவன் ஒரு ஷார்ட்கட் கண்டுபிடிச்சி அது வழியாக போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கான். அந்த ஷார்ட்கட் வழியாக ஏன் நிறைய பசங்க போக மாட்றாங்கன்னா, அந்த பக்கமாக ஒரு கால்வாய் இருக்குது. சின்ன கால்வாய் தான், ஆனால் அந்த கால்வாயை கடக்கிறது கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு. ஆனாலும் நம்ம பலராமன் அவ்வளோ தூரம் நடந்து போகிறத யோசித்தாலே அந்த கால்வாயே கடந்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த கால்வாயை கடந்து கடந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கான். அந்த கால்வாயை கடக்கும் போதெல்லாம் அவனுக்கு ஒரே ஒரு சிந்தனை தான் இருக்கும், இந்த கால்வாய்க்கு மேலே ஏதாவது போட்டு இந்த கால்வாய் மேலே ஏதோ ஒரு பாலம் மாதிரி செஞ்சிடலாமா அப்படின்னு அவன் யோசிச்சுட்டே இருப்பான். ஒரு நாள் அந்த கால்வாய்க்கு பக்கத்தில் ஒரு சவுக்கு மரம் இருக்கிறத பார்க்குறான். இதை வெட்டி இந்த கால்வாய் மேலே போட்டோன்னா போயிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறான். அடுத்த ஞாயிற்றுக்கிழமையே அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக அவங்க வீட்டில் இருக்க கூர்மையான கோடாரி எடுத்துகிட்டு வந்து அந்த மரத்தை வெட்ட ஆரம்பிக்கிறான். அந்த மரம் எப்படிப்பட்ட மரம்னா, ரெண்டு பேர் சேர்ந்து அசைச்சாதான் அந்த மச மரத்தை அசைக்கவே முடியுமா. அப்படிப்பட்ட அந்த மரத்தை அவன் ஒரே ஆளாக வெட்ட முயற்சி பண்ணுறான். அதே ஒரே ஆளாக வெட்ட முயற்சி பண்ணால் முடியுமா? அன்னைக்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையிலையும் வந்து அதே மாதிரியே முயற்சி பண்ணுறான். எப்படியோ அவன் முயற்சி தோல்வி அடையாமல் அந்த மரத்தை வெட்டி முடிச்சிட்டான். மரத்தை வெட்டி முடித்தா மட்டும் போதுமா, அதை பாலமாக்கிறதுக்கு சில வேலைகள் செய்யணும்ல. அதுக்கு அவனோட தாத்தா கிட்ட போய் ஹெல்ப் கேட்டான். அந்த தாத்தாவுக்கு அனுபவமும் இருக்குது, அறிவும் இருக்குது. அவர் வந்து அந்த மரத்தை பாலமாக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. அதை ஒரு பாலமாகவும் ஆக்கிட்டாரு. அந்த கால்வாயை அவன் இனிமேல் ஈஸியாக கடந்து கடந்து போக முடியும். அவன் கடந்து போகிறத பார்த்து மக்களும் அந்த கால்வாயை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாள் போக்கில் அந்த பாலம் பேர் பலராமன் பாலம் அப்படின்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாளில் மரம் தானே உளுத்து போயிடுச்சு. அப்புறம் மக்கள் எல்லாம் சேர்ந்து நிறைய மரத்தை எடுத்து அந்த பாலத்தை இன்னும் ஸ்ட்ராங்காக கட்டுறாங்க. ஆனாலும் அந்த பாலம் பேர் பலராமன் பாலம் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க.
என்னதான் பெரிய பெரிய மரமாக இருந்தாலும் அதுவும் ஒரு நாள் பழசாகி தானே போகும். அப்படி.